Life time Science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்கறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நான் ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன். இப்போது லக்னத்திற்கு மூணு ஆறு பதினொன்னுல ராகு இருந்தால் நல்லது. அந்த வகையில் இப்போ வந்து பொதுவாகவே எல்லாருமே மூணு ஆறு ராகுல பதினொன்னுல இருந்தால் நல்லது நல்லதுங்கிறது பொதுவாக எல்லாரும். ஆனால் அதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆறுல ராகு இருக்காருங்க. ஷார்ட்ஸில் சொன்னது தான், அதை கொஞ்சம் விரிவாக உங்களுக்கு போர்டுலேயே போட்டு காமிக்கிறேன். ஆறுல இப்போ வந்து துலா லக்னங்க, ஆறுல ராகு இருக்காரு. இந்த ராகு இங்க இருக்கிறாருங்க. துலா லக்னத்துக்கு ஆறா வர்றது மீனை வரும், அங்கே ராகு இருக்காரு. திசை வரப்போகுது. அந்த ராகு இருக்கிறது குருவோட வீட்டுல. அந்த குரு ராகுவை பார்க்கக்கூடாதுன்னு அதுக்குண்டானது இப்போ நான் சார்ட்ல காட்டுறேன் பாருங்க. ராகு வந்து ராகு இருக்கும் வீட்டு அதிபதியான குரு பன்னெண்டுல இருக்கிறாரு. பன்னெண்டுல இருந்தா நேரா ஆறுல இருக்கிற ராகுவை பார்த்துருவார். அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆறு ஆறாம் அதிபதி அந்த வீட்டை பார்க்க கூடாது. பார்த்தா அப்படியே மாறிடுவார் ராகு. ஆறாம் அதிபதியாகவே மாறி ஃபுல்லா கெடுபலன்களை கொடுத்துருவார். என்ன கெடுபலன்கள்? ஃபுல்லா வம்பு வழக்கு, பணத்துல பல பிரச்சனைகள் எல்லாத்தையும் கொண்டு விட்டுருவார் பதினெட்டு வருஷத்துக்கு. சரி பரவாயில்லையே, பதினெட்டு வருஷம் சமாளிச்சாலும் அடுத்து குரு தசை வரப்போகுது, அடுத்ததும் குரு திசை தானே, இப்போ அதுதானே இதுல பிரச்சனையே. இந்த மாதிரி இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு மூணு இது போட்டு காட்டுறேன் பாருங்க, அதுல பார்த்துக்கோங்க. மெயினான விஷயம், ஆறுல இருக்கிற ராகுவை ஆறாம் வீட்டை அதிபதி பார்க்கக்கூடாது. இதுதாங்க விஷயம். ஒன்பதாம் வீட்டை அதிபதி பார்க்கலாம், ஆஹ் ஐந்தாம் வீட்டை அதிபதி பார்க்கலாம், ஆனா ஆறாம் அதிபதி மட்டும் பார்க்கக்கூடாது. அது எப்படி வருது அப்படிங்கிறது நான் ஒரு ரெண்டு மூணு லக்னத்துக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்க சார்ட்ல. இதை பார்த்துக்கோங்க. துலா லக்னங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுல ராகு இருக்காரு. இது ராகு இருக்கிறது யாரோட வீடுங்க? குருவோட வீடு. அந்த குரு வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு கரெக்டாக நேராக பார்க்குறாருங்களா? லக்னத்துக்கு பன்னெண்டா வந்துருச்சுங்களா? பன்னெண்டுல குரு இருக்கிறாருங்களா? குரு இருந்து இந்த ராகுவை பார்த்துட்டாரு. இப்போ வந்து இந்த ஜாதகத்துக்கு ராகு திசை வருதுங்க. ராகு ஆறில் தான் நல்லது தானே. இந்த ஆறாம் அதிபதியான குரு மட்டும் பார்க்கக்கூடாது. சரிங்க, ஏழாம் பார்வையா பார்க்கிறார் ராகு. இன்னும் மூணு இன்னும் ரெண்டு பார்வை பார்ப்பாரே, ரெண்டுல இருப்பார். ரெண்டுல இருந்தா அஞ்சாம் பார்வையா பார்ப்பார். பத்துல இருந்தா ஏழாம் பார்வையா பார்ப்பார். பத்தாவதுக்கு இந்த மூணு ஆறு கூட கெட்டவரா வந்துடுறாரு. இந்த லக்னத்துக்கு கெட்டவரா வந்துடுறாரு. கெட்டவராகி உச்சமடையக்கூடாது. அதுவும் கெடுதலைங்க. அது கெடு உச்சமடைகிறத விட ஒரு உச்சம் அடைஞ்சு ஆறுல இருக்கிற ராகு பார்த்தா என்ன ஆகும்? பல பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுருவார். இதுதாங்க. இப்ப அடுத்தது நான் ஒன்று போடுறேன் பாருங்க. அடுத்தது வந்து என்ன சொல்ல வரேன்னா, இப்படி எடுத்துக்கலாம். அதாவது உம் லக்னம் லக்னம் மகர லக்னம். மகர லக்னம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறுல ராகு இருக்கிறாங்க. உண்மையிலே இந்த லக்னத்துக்கு ஆறுல ராகு இருக்கிறது ஒரு வகையில நல்லது. இருந்தாலும் இங்க புதன், இங்க புதன் இருந்து பார்த்துட்டாரு, அவ்வளவுதான். இந்த புதன் மாதிரியே மாறி என்ன என்ன பண்ண முடியும்? நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த லக்னத்துக்கு கெட்டவராயிருந்து ஆஹ் இந்த கெட்டவரான குரு பார்த்து ஆறாம் அதிபதி பார்த்து கெட்ட மாதிரி இங்க இந்த லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியான புதன் பார்த்து இந்த ராகு திசை என்ன என்ன கெடுதல்கள் பண்ண முடியுமோ அவ்வளவே பண்ணிடும். இதுதாங்க பிரச்சனை. இப்ப இப்படி இருக்க இந்த இடத்துல மூணு பன்னெண்டு கூட தான் குருவும் வர்றாரு. இப்ப குரு பார்த்தாலுமே அது நல்ல பலன்களை வழங்காது. ஏன்னா இந்த லக்னத்துக்கு மூணு பன்னெண்டு கூட வந்துடுறாரு, அது ஒரு பெரிய பலன்களை வழங்க முடியாது. இதுதாங்க. இதுக்கு அடுத்தபடியா நான் இன்னொன்று போடுறேன் பாருங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்னத்திற்கு லக்னங்க சூப்பரா நீங்க இது ரொம்ப நல்லா நோட் பண்ணி பாருங்க. ராகு லக்னத்துக்கு ஆறுல ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுல வந்துட்டாருங்களா, திசை நடத்த போறாரு. திசை நடத்த போனா சுக்கிரன் இங்க இருந்து பார்க்கணும். சுபக்கிரகம் தான் பார்க்கிறாரு. இந்த இடத்துல சுபக்கிரகம்ங்கிறது இந்த இடத்துல வேலை செய்யாது. இந்த இடத்துல ஆறாம் அதிபதியா வேலை செய்யும். இவர் வந்து லக்னாதிபதியாகவும் ஆறாம் அதிபதியாகவும் வர்றாரு. இவர் எங்க இருக்கணும்? ஒண்ணு இங்க இருக்கணும் சுக்கிரன், இல்லைன்னா இங்க இருக்கணும். இங்க இருந்துட்டு ராகுவும் இங்க இருந்துட்டாரு அப்படின்னா இந்த ராகு திசை வரும்பொழுது இந்த சுக்கிரன் அப்படியே பார்த்து அப்படியே கெடுத்துருவார். இங்க சுக்கிரன் என்ன பண்ணணுமோ அதை பூரா ராகு பண்ணி விட்டுருவார். இதுதாங்க பிரச்சனை. இந்த மாதிரி அமையக்கூடாது. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம என்ன மாதிரி நடந்துக்கிட்டா அந்த வந்து பரிகாரம் ஆகிற அளவுக்கு நம்மளுக்கு நன்மைகள் நடக்குங்கிறத நான் சொல்றேன். இப்ப வந்து இந்த இது மூணையும் பார்த்துக்கோங்க. லக்னத்துக்கு ஆறாம் வீட்டை ஆறாம் அதிபதி பார்க்கக்கூடாது. இதுதாங்க கணக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ஓரளவுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். ராகுவை வந்து யார் பார்க்கணும் அப்படிங்கிறது நம்ம ஈஸியா எடுத்துக்கிட்டுலாம். இப்போ இன்னொன்னு சொல்றேன் பாருங்க. நான் வந்து ஆஹ் இந்த லக்னங்க ஆறுல ராகு, இதுவும் நான் வந்து ஒரு ஷார்ட்ஸ்ல சொல்லியிருக்கேன், அதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. லக்னத்துக்கு ஆறுல ராகுங்க, ஆறாம் அதிபதியான சனி பன்னெண்டுல இருந்து பாக்குறாரு. என்ன அங்க சுபக்கிரகம் பாக்குறதே ஆகல, பத்தாவதுக்கு சனி பார்த்தா என்னத்துக்கு ஆகுறது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐந்து ஆறு கூடையவரா வர்றாரு. ஐந்து ஆறு கூடையவரா வந்து அவர் ஐந்து தான் பார்க்கணும், அவர் ஆறையில பாக்குறாரு. அது அதை விட கொடுமையா இருக்கும். இப்படி வந்து அமைஞ்சது அப்படின்னா அந்த ராகு திசை படாத பாடு படுத்திடும். சரி பரவாயில்லைங்க, எப்பதாங்க இந்த ராகு நல்லதா பண்ணுவாரு?
இதை பார்த்துக்கோங்க, அஞ்சுல சனி ஆறுல ராகு. இப்படி இருந்தா அவரு ஆறாம் வீட்டை பார்க்கல, ஆறாம் வீட்டை தொடர்பு கொள்ளல. இருந்தாலும் அப்படியே மாத்தி யோசிங்க, ராகு இருக்கு வீட்டை வீடு ஆட்சி. இப்போ இந்த ஜாதகருக்கு ராகு வீடு வந்தா அது கோடீஸ்வரர். கோடீஸ்வரர் மட்டும் இல்ல, உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க முடியுமோ அவ்வளவு கிடைக்கும். இப்படி தாங்க நம்ம எடுத்துக்கணும். இதை விட்டுட்டு அந்த ஆறாம் அதிபதி அவரை பார்க்குற மாதிரி இருக்கு. இல்லை இப்படி கூட இருக்கலாம், மோசம் இல்லை. ஆனா இது பெரிய யோகம்னு சொல்ல முடியாது. ஆனா வந்து இப்படி கூட இருக்கலாம். இங்க இருந்தா அவர் அஞ்சாம் வீட்டை தான் பார்ப்பாரு, ஆறுக்கு எட்டுல மறைஞ்சிருது. அப்படிங்கிறப்போ கெடு பலன்கள் வராது. இதுதாங்க, இதை பார்த்துக்கோங்க. நான் அடுத்த வீடியோலையும் மற்ற கிரா லக்னங்கா பொறுத்த மட்டும் எப்படி வருது அப்படிங்கிறதையும் நான் போடுறேன். Okay, thanks.